குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஃபேமிலின்னு சொல்லலாம், அரசியல் குடும்பம். அவருடைய தாத்தா வந்து கர்நாடகத்தில் முதலமைச்சராக இருந்தவர், இந்தியாவுடைய பிரதம மந்திரியா இருந்தவர். அவருடைய அப்பா வந்து கர்நாடகத்துல வந்து அமைச்சராக இருந்தவர். இவர் வந்து எம்பி கேண்டிடேட்னார். இப்படிப்பட்ட செல்வாக்குள்ள குடும்பமாக இருந்தாலும் கூட நீதி யாருக்குமே தலைவணங்காது அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக உலகத்திற்கு சொல்கிற வகையில் இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இப்ப அடுத்து வந்து அவர் அப்பீலுக்கு போகலாம், ஹைகோர்ட்டுக்கு போகலாம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். இதை தடுத்து நிறுத்துறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனை செய்யறதுக்கு அவர் வந்து முயற்சி செய்யலாம். அது ஒரு பக்கம் இருக்கலாம். ஆனா இங்க வந்து நடந்த விசாரணை சரியாக நடந்திருக்கிறது, பாரபட்சம் இல்லாமல் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப வரவேற்க தகுந்த ஒரு அம்சம். ஏன்னா ஒரு இது சொல்லுவாங்க, மு மேத்தான்னு கண்ணீர் பூக்கள் அப்படிங்கிற தன்னுடைய கவிதை நூல்ல ரொம்ப அழகாக எழுதியிருப்பாரு. இந்த நாட்டில் தானே தண்ணீர் பள்ளங்களை ஏமாற்றிவிட்டு மேடுகளை நோக்கியே பாய்ந்து கொண்டிருக்கிறது, இந்த நாட்டில் தானே அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அர்த்தம் என்னன்னா, இந்த நாட்டுல வந்து ஏழைகளுக்கு நீதி கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு ஆதங்கம். இது பல பேருக்கு இந்த ஆதங்கம் இருக்கு, நான் பார்த்திருக்கிறேன். இந்த மாதிரியான தீர்ப்புகள் நம் நீதிமன்றங்களின் மேலும் நம்முடைய அரசியல் சட்ட அமைப்பின் மாண்பின் மேலும் மக்களாகிய நமக்குள்ளும் நம்பிக்கையை விதைக்கின்றன அப்படிங்கிற அளவுல இந்த தீர்ப்பு வந்து மிக முக்கியமான தீர்ப்பு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இவங்க ஜெயலலிதா மேல வந்து ஒரு அரசியல்வாதி, அவங்க மேல வந்து நீதிபதி குன்ஹா வந்து அந்த தண்டனை கொடுத்த போது எல்லாரும் சொன்னது என்னன்னா, பொதுவா அரசியல்வாதினா தப்பிச்சிருவாங்கன்னு நினைச்சாங்க, ஆனா இந்த நீதிபதி எதுக்குமே வளைஞ்சு கொடுக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எந்த ஒரு குற்றச்சாட்டு வந்தாலும் இன்னைக்கு வந்து எம்எல்ஏஸ், எம்பிஸுக்கு இவங்களை எல்லாம் விசாரிக்கிறதுக்குனே ஊழல் வழக்கு இருந்ததுன்னா தனி நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நீதிமன்றங்களெல்லாம் வழக்குகள் வந்து விரைவுபடுத்தப்பட வேண்டும். நம்முடைய நாட்டுல வந்து பொதுவாக அந்த லஞ்சம், ஊழல் இதெல்லாம் ரொம்ப பெருகுது அப்படிங்கிற ஒரு பெரிய குறைபாடு நமக்கெல்லாம் இருக்கே. அதுக்கு தீர்வு என்னன்னா, அப்படிப்பட்ட லஞ்ச ஊழலில் ஈடுபட்டவர்களாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மேல் உள்ள வழக்குகள் விரைந்து விசாரிக்கப்பட வேண்டும்.